சாட்டர்டே ஈவினிங் ஒரு மேரேஜுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அம்மா வீட்டிலேருந்து அக்கா, நாங்கள், அப்பா, குட்டீஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ரெடி ஆகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு அஞ்சு குட்டியும் சேர்த்து நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எப்படியோ எடுத்துட்டோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து மண்டபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சிவகிரி போகிறது. இது வரைக்கும் நான் வந்து போனதே இல்லை. அங்கே மண்டபத்துக்கு ரீச் ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்படிங்கிறப்ப ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுமே அங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு போயாச்சு. முந்திரி கேக்கு, இட்லி, காலிஃப்ளவர் சில்லி, கொத்து பரோட்டா, மஷ்ரூம் பிரியாணின்னு இருந்துச்சு. எல்லாமே வாங்கி சூப்பராக நான் அந்த அன்றைக்கி நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். டின்னர் சாப்பிட்றப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டே வந்து குட்டீஸ்க்கு ஊட்டி விட்டுட்டோம். அதனால நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. போனதுமே மா பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்து குட்டீஸ்க்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட வந்தோம். அந்த கேப்பில் குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருந்தாங்க. அப்படியே பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு அங்கே அத்தை மாமாக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் ரிட்டன் வீட்டுக்கு. சிவகிரியில் செம்ம மழை அந்த அன்றைக்கி பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.